ஐயா, march 29 சனி பெயர்ச்சி நாளான இன்னைக்கு இந்த ஜோதிட மாநாட்டையும் சனி பெயர்ச்சிக்கான வேள்வி ஹோமத்தையும் இந்த நாள்ல வந்து நீங்க பண்றதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
பலன் சொல்றது திருக்கணிதப்படி சொன்னா தான் சரியா வரும். வாக்கியப்படி சொன்னா நடக்கும்னு சொல்றது எப்ப நடக்கும்?
thirunalar தேவஸ்தானம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. march 29 2025 இங்க வந்து சனி பெயர்ச்சி கிடையாது, நாங்க வந்து 2026 தான் வந்து சனி பெயர்ச்சியை வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
காஞ்சி மகா பெரியவரே சொல்லியிருக்காரு, ஜோதிட பலன் சொல்ல திருக்கணிதம் தான் உகந்தது. கோயில் விழாக்களுக்கு தான் வாக்கியம். வாக்கியப்படி ஜோதிடம் சொல்லக்கூடாது. ஜோதிடம் வாக்கியப்படி திருவிழாக்கள் நடத்தலாம். மியான்மர் தாங்கி இருக்குது, தாய்லாந்து தாங்கி இருக்குது. இப்ப சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படின்னா இன்றைய கோச்சாரப்படி ஒரு இயற்கை சேதம் வரும்.
இந்த யாகத்துல இந்த மாநாட்டுல எல்லாம் கலந்துக்கிறதுனால ஏற்படுற பயன்கள் இங்க கலந்துக்கிற மக்களுக்கு இருக்கு அப்படின்னா அது என்னென்ன விஷயங்க ஐயா?
இந்த மாநாட்டுல இந்த யாகத்துல கலந்துகிட்டவங்களுக்கு சிறந்த பலன் உண்டு. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு கூட போய் சேர்றாரு. அப்ப ராகு துர்க்கை, துர்க்கையினுடைய வழிபாடு வேணும்னா நம்ம வந்து வாராகி கும்பிடுறோம். வாராகி யாருன்னா march 29ஆம் தேதி நைட்டு 9:43 ஆகுது. அதுதான் பலிதம், அதுதான் பலன் சொல்றதுக்கு உகந்தது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த சனி ராகு கூட சேர்ப்பெல்லாம் நிறைய சோதனைகள், அது வரக்கூடாது. நாம் என்ன செய்ய முடியும்?
அடுத்த 2026ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பரவலா நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்க ஐயா.
தோராயமா ஒரு வருஷம் கழிச்சு ஆகுதுன்னு சொல்றாங்க. சயின்ஸ் படி உங்களுக்கு சொன்னா இன்னைக்கு அமாவாசை வருதா இல்லையா, இன்னைக்கு பௌர்ணமினா வருதா இல்லையா, அப்ப திருக்கணிதப்படி இன்னைக்கு அமாவாசைன்னு போட்டிருக்கோம், வருதா இல்லையா? அப்ப அதே மாறாத போது இது எப்படி மாறும்?
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சனி பெயர்ச்சி நாளான இன்று ஜோதிட மாநாடு மற்றும் சனி பெயர்ச்சிக்கான யாகம் போன்ற பல விஷயங்களை நடத்தி உலக மக்களின் நன்மை இந்த நாள்ல வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோடு இந்த மாதிரியான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நம்ம வந்து சனி பெயர்ச்சிக்காக 12 ராசிக்கான பலன்கள் நம்ம IBC பக்தியில வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லியிருந்தோம். அது மக்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல IBC Bakthi நேயர்கள் சார்பா நன்றி சொல்லிக்கிறோம் ஐயா.
நன்றி. சொல்லுங்கம்மா.
ஐயா, march 29 சனி பெயர்ச்சி நாளான இன்னைக்கு இந்த ஜோதிட மாநாட்டையும் சனி பெயர்ச்சிக்கான வேள்வி ஹோமத்தையும் இந்த நாள்ல வந்து நீங்க பண்றதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது வந்துக்குமா, கோவில்களில் செய்யறது பாக்கியப்படி. ஒரு செயல் நாள் பூரா நடக்குமானால் அது bakiya panchangam.
Fashion of second, second by second நடத்துறது வந்து திருக்கணிதம் தான். இதை நாம சொல்ல ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு கவர்மெண்ட்டே இருக்குது. அப்போ கோவிலில் எந்த விழா நீங்கள் நடத்துனீங்கனாலும் முழு நாளும் செய்யலாம். அதனால அதுக்கு வந்து bakiya panchangam தான் பொருத்தமானது. ஆனால் ஜோதிட தனி மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லணும்னா அவனுக்கு ஒரு கிரக பயிற்சியினால கஷ்டங்கள் வரும்னாலோ அல்லது நன்மை வரும்னாலோ அதுக்கு அவன் எந்த வழிபாடு செய்யணும்னு சொல்றது திருக்கணிதம் தான். திருக்கணிதம்ங்கிற சுத்தமான பலனை சொல்வது, வாக்கியம் பொது பலனை சொல்வது. இப்போ உதாரணமா நான் உங்களை பார்த்தேன்னு சொல்றேன், அது வாக்கியம். நான் உங்களை பார்த்தேன், எங்க பார்த்தேன், ஐஸ்வர்ய மகாலில் பார்த்தேன், இத்தனை மணிக்கு பார்த்தேன், இன்ன விஷயத்துக்காக பார்த்தேன் அப்படின்னு சொல்றது திருக்கணிதம். அதனால திருக்கணிதப்படி தான் ஜோதிட பலன் சொல்லணும். பலன் சொல்றது திருக்கணிதப்படி சொன்னா தான் சரியா வரும். வாக்கியப்படி சொன்னா நடக்கும்னு சொல்றது, எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு சொல்றது திருக்கணிதம், நடக்கும்னு சொல்றது வாக்கியம்.
thirunalar தேவஸ்தானம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. march 29 2025 இங்க வந்து சனி பெயர்ச்சி கிடையாது, நாங்க வந்து 2026ல தான் வந்து சனி பெயர்ச்சியை வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
அவங்க ஆரம்ப காலத்திலிருந்தே கோயில்கள் எல்லா கோயில்லையுமே நீங்க கோயில்கள்ல வந்து bakiya panchangam தான் உபயோகப்படுத்துறாங்க. நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி இதுல சுவாமிஜி அவர்கள், காஞ்சி மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவரே சொல்லியிருக்காரு, ஜோதிட பலன் சொல்ல திருக்கணிதம் தான் உகந்தது, கோயில் விழாக்களுக்கு தான் வாக்கியம். வாக்கியப்படி ஜோதிடம் சொல்லக்கூடாது, ஜோதிட வாக்கியப்படி திருவிழாக்கள் நடத்தலாம், எந்த விழா வேணாலும் வாக்கியப்படி நடத்தலாம். ஆனா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை பற்றி சொல்லும்னாலும் டுடே இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற கோச்சாரத்தை வச்சு அவருடைய ஜாதக பிம்பங்களை வச்சு சொல்லும் போது அதுக்கு திருக்கணிதம் தான் உகந்தது. திருக்கணிதம் தான் ஜோதிடத்துல பலன் சொல்றதுக்கு சிறந்தது. ஒரு சிலர் வாக்கியம் பார்க்குறாங்க, ஒரு சிலர் திருக்கணிதம் பார்க்குறாங்க, அது அவங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ திதி 30 15 15 திதி இருக்குது. திதி தான் நம்ம ஆளுது, தேதி அல்ல, திதி தான் தேதியா மாறுச்சு. அப்ப நம்ம திருக்கணிதம் படி சொல்லும் போது நான் பேசும்போது சனிப்பயிற்சியில் வைக்கும்போது சொன்னா இயற்கைக்கு கோபம் இருக்கு, இயற்கையை நம்ம சாந்தப்படுத்தணும், அதுக்கு வேள்விகள் பூஜைகள் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு. நீங்க இப்ப நேற்று தான் சொன்னேன், பார்த்துருப்பீங்க, மியான்மர் தாக்கி இருக்குது, மியான்மரை தாக்கி இருக்குது, தாய்லாந்தை தாக்கி இருக்குது. இப்ப சனி பெயர்ச்சி திருக்கணிதம் படின்னா இன்றைய கோச்சாரப்படி ஒரு இயற்கை சேதம் வரும், நேச்சுரல் இயற்கை நிசர்க தேவோ பவன் இயற்கை சேதம் வரும். அது நடந்தா திருக்கணிதம் தான் பலன் சொல்ல உகந்தது அப்படின்னு நம்புங்க. இல்ல வாக்கியம் தானே எடுத்துங்க.
மாநாடு, இந்த வேள்வி, யாகம் இதெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய செலவே ஆயிருக்கும். இருந்தாலும் இது வந்து மக்களுக்கு நன்மையை கொடுக்கணும், அதுக்காக நான் இது பண்றேன் அப்படின்னா என்ன மாதிரியான நன்மை?
இது மக்களுக்கு பொதுவான, நம்ம ஒரு ஜோதிட துறையில் இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருந்தாலும் நமக்காக மட்டும் எதையும் செஞ்சக்கூடாது. நமக்காக செய்தால் நம்ம வீட்டில் பண்ணிக்கிறோம். பொதுவா நம்ம கிட்ட பல பேர் கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு நான் 60 வருஷமா பாக்குறேன்னா 60 வருஷத்துல என்கிட்ட எவ்வளவு ஜோதிடம் கேட்டிருப்பாங்க. அவங்க எல்லாம் சுபீட்சம் அடையணும், என்னை நம்பி யார் யார் கேட்டாங்களோ அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். அது மாதிரி ஜோதிடர்கிட்ட யார் யார் வந்து கேட்டாங்களோ அவங்கெல்லாம் நல்ல பலனை அடையணும், அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும், தொடர்ந்து அவங்க ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு தோழமையா இருக்கணும். அதுக்காக இந்த யாகத்தை வச்சிருக்கோம்.
ஐயா, இப்ப இந்த யாகத்துல இந்த மாநாட்டுல எல்லாம் கலந்துக்கிறதுனால ஏற்படுற பயன்கள் இங்க கலந்துக்கிற மக்களுக்கு இருக்கு அப்படின்னா அது என்னென்ன விஷயங்க ஐயா?
இந்த மாநாட்டில் இந்த யாகத்துல கலந்துக்கிட்டவங்களுக்கு சிறந்த பலன் உண்டு. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு கூட போய் சேர்றாரு. அப்ப ராகு துர்க்கை, துர்க்கையினுடைய வழிபாடு வேணும்னா நம்ம வந்து வாராகியை கும்பிடுறோம். வாராகி யாருன்னா தேவதை, லலிதா பரமேஸ்வரி காவல் தேவதை. வாராகி குரல் கொடுத்தா வர்றதுக்கு அஸ்வாருடன் தயாரா இருக்கார். அதுதான் அஸ்வாருடரையும் வச்சிருக்கிறோம். சனி பகவானுடைய வேலை அது. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா சனி பகவானுக்கு அந்த போர்ட்போலியோ கொடுத்துருக்காரு. யாராவது தப்பு செஞ்சா பிடிச்சிக்கோ, அவன் செஞ்ச தப்பு கொண்டாட பனிஷ்மெண்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அது பகவான் அவருக்கு கொடுத்த பதவி. கிரகங்கள் எதுவும் நம்ம கெடுக்கிறதும் இல்லை, நம்மளை காப்பாற்றுறதும் இல்லை. அவங்க வேலை என்னன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ இறைவன் அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. அந்த வேலையை செய்யறதுல நாம செய்த தவறை திருத்திக்கிறதுக்கு இப்போ ஒரு வக்கீல் வைக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு பேர் காம்ப்ரமைஸ் பண்றாங்க, இது மாதிரிலாம் ஒரு காரியத்தை பண்றாங்க. அப்ப இறைவன் கிட்ட போய் நம்ம அந்த கஷ்டத்தை சொல்லணும். அந்த கஷ்டத்தை சொன்னா எனக்கு இந்த தசாபதியில இந்த கஷ்டம் இருக்குது, இந்த கிரகத்தினால வருதுன்னா இறைவன் தான் அந்த கிரகத்தை கூப்பிட்டு சொல்லணும். அப்ப இந்த மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல கூடும்போது, அவ்வளவு பேர் கூடும்போது அந்த தோஷம் போயிடும். எதுக்காக ஒரு கல்யாணத்துக்கு இவ்வளவு பேர் கூட்டுறாங்கன்னா எந்த வித தோஷங்கள் இருந்தாலும் போயிடும். அப்ப இந்த சனிப்பெயர்ச்சி பக்காவா ஜோதிடம் சொல்வதற்கு இந்த மார்ச் 29ஆம் தேதி நைட்டு 9:43 ஆகுது. அதுதான் பலிதம், அதுதான் பலன் சொல்றதுக்கு உகந்தது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஜோதிட பலன் சொல்றதை விட கோவில் விழாக்கள், திருவிழாக்கள், ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்த ஒரு திருமணம் வைக்கிறோம், 1.5 மணி நேரம் முகூர்த்தம் வைக்கிறோம். ஆனா காலையிலிருந்து முதல் நாள்ல இருந்து அந்த வேலைகள்லாம் செய்யறோம், அதெல்லாம் வாங்கியோம். அந்த 1.5 மணி நேரம் தாலி கட்டுற நேரம் தான் திருக்கணித வளர்ச்சி. அதனால திருக்கணிதமே ஜோதிடப்படி பலன் சொல்ல உகந்தது. திருவிழாக்களுக்கும் கோயில்களுக்கும் விசேஷங்களுக்கும் நாள் முழுக்க செய்யற காரியங்களுக்கும் bakiya panchangam தனி மனிதனுக்கு அல்ல. அது வாக்கிய பஞ்சாங்கப்படி கோயில்கள் நடத்துற திருவிழா ஒரு பொதுவாக சேமத்துக்கு நடத்துறது. ஆனா திருக்கணிதப்படி நடத்துறது ஒவ்வொரு நாளும் இந்த நாள், இப்ப இந்த நாள்ல பாருங்க கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வெளியில தெரியுது. நான் நேற்று சொன்னபடி இந்த சனிப்பெயர்ச்சி ஏத்துக்கணும்னா இயற்கையினுடைய கோபத்துக்கு ஆளா இருக்கிறோம். 30 வருஷம் வாழ்ந்த குடும்பம் இல்லை, 30 வருஷம் கெட்ட குடும்பம் இல்லை. மீனத்துக்கு வர்ற சனி ராகு கூட சேர்றாங்க. இது மாதிரி நடந்த காலங்களிலெல்லாம் நிறைய சோதனைகள் வந்திருக்குது. இந்த சனி ராகு கூட சேர்ப்பெல்லாம் நிறைய சோதனைகள், அது வரக்கூடாது. நாம் என்ன செய்ய முடியும்? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம நல்லது பண்றதுக்காக இதை பண்ண முடியும். யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம்.
யாருக்கும் கட்டணம் கிடையாது, இலவசமாக தான் எல்லாம் விருந்து கிருந்து எல்லாம் இலவசம், ஹோம இலவசம், மாநாட்டை கலந்துக்கிறதுல வந்து யாருக்கும் ஒரு பைசா கூட யாருக்கிட்டையும் நான் வாங்கலை. இதை சொந்தமாக தான் செய்யறமே தவிர யாருக்கிட்டையும் காசு வாங்கி செய்யல.
இவ்வளவு நாள் வந்து நான் இந்த ஜோதிடத்துறையில என்னை நம்பி வந்த மக்களுக்கு நான் கொடுக்கிற கைமாறா இந்த ஹோமத்தையும் யாகத்தையும் நடத்தணும்.
ஆமா, என்ன நம்பி இருக்கிறவங்க நலனுக்காக நான் அதை நடத்துறேன். இதில் கலந்துக்கிட்டவங்களும் அந்த பலன் அனுபவிப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம கர்மா பிராப்தம் இருந்தது, இன்னைக்கு நீங்க வந்து வாராகிட்ட உட்காந்துட்டீங்க. அப்ப அந்த பிராப்தம் இருந்ததுனால தான் வர முடியும், இல்லாட்டி வர முடியாது.
அடுத்த 2026ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பரவலா நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்க ஐயா.
ஒரு வருஷம் கழிச்சு ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல சில செகண்ட் செகண்டா மாறிக்கிட்டு வந்தது. உலகம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, ஜோதிடம்னு தோன்றின காலத்திலிருந்து இப்ப இவ்வளவு வருஷம் ஆகும்போது அது ஒரு வருஷ கணக்காகவும் மாத கணக்காகவும் ஆயிடுச்சு. பட் ஆனால் உண்மை என்னன்னா, சயின்ஸ் படி உங்களுக்கு சொன்னா இன்னைக்கு அமாவாசை வருதா இல்லையா, இன்னைக்கு பௌர்ணமின்னா வருதா இல்லையா? அப்ப திருக்கணிதப்படி இன்னைக்கு அமாவாசைன்னு போட்டிருக்கோம், வருதா இல்லையா? அப்ப அதே மாறாத போது இது எப்படி மாறும்? அதனால் பலன் சொல்வதற்கு ஒரு காரியத்தை செய்வதனால் நமக்கு நன்மை தீமை உண்டா? நமக்கு நன்மை நடக்கணும்னால் அதுக்காக செய்யற காரியம் திருக்கணிதப்படிதான். நம்ம கோயிலுக்கு போய் நம்ம நட்சத்திரப்படி அர்ச்சனை பண்ணணும், கோயிலில் ஒரு அபிஷேகம் பண்ணணும், கோயில் திருவிழாவில் கலந்துக்கணும், அதுக்கெல்லாம் பார்க்க வேண்டியது பாக்கியம். அது பொது பலன், இது துல்லியமான பலன். அதுக்கு தான் திருக்கணிதம்னு பேர். திருன்னா சுத்தமான பலன். அதனால இது திருக்கணிதம் தான் ஜோதிட ரீதியாக மனிதர்களுக்கு பலன் சொல்லவும், அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்கள் நடப்பதற்கும் அவங்க திசாபுத்தி அனுசரித்து நடப்பதற்கும் முழுக்க முழுக்க திருக்கணிதம் தான். வாக்கியம் கோவில்களுக்கு நான் சொன்னா மட்டுமல்ல, திருப்பதி தேவஸ்தான பஞ்சாங்கம் சொல்லுது, காஞ்சி பெரியவர் சொல்லி இருக்காரு. ஆரியப்பட்டா காலத்திலிருந்து அஸ்ட்ராலஜி வந்த காலத்திலிருந்து திருக்கணிதம் வந்திருக்கு, ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு கவர்மெண்ட் இருக்குது. அப்ப எல்லாமே திருக்கணிதம் தான் பலன் சொல்வதற்கு, வழிபடுவதற்கு வாக்கியம் தான். சனி பெயர்ச்சி 2026ங்கிறவங்க சனி பகவானுக்காக தர்பாரண்யேஸ்வரர் சொல்லும் போதே சனி எங்க இருக்கிறார்? சனி பகவான் தர்பாரண்யேஸ்வரர் கோயில்ல இருக்கார், திருநள்ளாறுல. அங்க மூலமா இருக்கிற கடவுள் முக்கியஸ்தரா, அங்க உபகிரகமா இருக்கிற சனி பகவான் முக்கியஸ்தரா? தர்பாரண்யேஸ்வரர் தான் முக்கியம். அவர் தான் ஆர்டர் போடணும். அந்த தர்பாரண்யேஸ்வரர் ஆர்டர் போடுறது தான் சனி பகவான் செய்யணும். அவர் தானா தன் இஷ்டப்படி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த தேவதையினுடைய அனுகிரகமோ அங்கதான் தேவதை, பிரத்யதி தேவதை, அதிதேவதையை கும்பிடுறோம். அப்ப 2026 சனி பயிற்சின்னாங்கன்னா 2026 திருநள்ளாறுல சனி பகவானுக்கு உண்டான திருவிழா. நல்லா பாருங்க, 2026 திருநள்ளாறுல சனி பகவானுக்குரிய தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்துல திருவிழா. ஆனா நித்தியம் நடக்கிற பலன்களுக்கு திருக்கணிதம். இந்த ஒரு வருஷம் நீங்க பாருங்களேன், வாக்கியப்படி சனி மாறுறதுக்கு முன்னால திருக்கணிதப்படி மாறிட்டாருங்கிறது நேத்தே மியான்மரையும் தாய்லாந்தையும் தாக்கி இருக்குது. இந்த அடுத்தடுத்து என்ன தாக்குதல் நடக்குதுன்னு பாருங்க. அப்ப சனி பகவான் மீனராசியில் ராகு கூட கூடும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பமும் பாருங்க, 120 வருஷத்துல 120 வருஷத்துல டோட்டல் ஆஃப் பிளானட்டோட இயர் 120 தான். இந்த 120 வருஷத்துக்கு 4 ரவுண்டு வந்திருக்கிறார் சனி பகவான். இந்த 4 ரவுண்டும் கும்பத்தொட்டு மீனம் போன முதல்லாம், கும்பத்தொட்டு மீனம் போன முதல்லாம் நாட்டில் வேர்ல்டு வார் எப்போ வந்ததுன்னு பாருங்க, வார் எப்போ வந்ததுன்னு பாருங்க, இயற்கை சேதங்கள் எப்போ வந்ததுன்னு பாருங்க. இந்த சோதனைகள் எல்லாம் ஏற்பட்டு கிரக பயிற்சியின் காலத்துல நம்ம ஒரு அதர்மம், நம்ம சக்திக்கு மீறி ஒரு காரியத்தை செய்யும் போது அங்கே கிரகம் வந்துடும். என்னால் ஒன்று ஆகுதுன்னு நம்ம எப்ப நினைக்கிறோமோ அன்னைக்கு கிரகம் தன் வேலையை செய்யும். நம்ம தெரியாது, நம்ம 9 கிரகங்கள் இறைவன் நம்மளை படைச்சிட்டு 9 கிரகங்களை வச்சு பாதுகாக்க சொல்லியிருக்காரு. அதுல நம்ம தப்பு செஞ்சால் அதுக்குடைய பலன், தப்பு செய்யலைன்னா அதுக்குடைய பலன், தெரியாம செஞ்சாலும் தெரிஞ்சு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அப்ப சரண்டர் ஆகணும். ஒருத்தர் கடனே வாங்கிட்டீங்க, கட்ட முடியல, நேரில் போய் மன்னிப்பு கேட்டா கரணை காட்டுவார். ஒளிச்சுக்கிட்டு தெரிஞ்சா அது அப்ப சனி பிடிச்சிட்டு ஒளிச்சுக்கிட்டு தெரியும். சனி பகவான் சரண்டர் ஆகணும்னா நிச்சயமா அவர் இது பண்ணுவார். அதுல வாராகிக்கு மாதுளை பழம் வச்சு கும்பிடணும். வாராகி ஏன்னா இந்த ராகு கூட போய் சனி சேர்றாரு. துர்கை ராகுக்கு துர்கை தான். அதனால நீங்க வழிபாடு எங்க நடந்தாலும் சரி, நாம செய்யணும் இல்லை, எங்க யாகங்கள் நடந்தாலும் பூஜைகள் நடந்தாலும் நீங்க கலந்துக்கலாம். திரும்ப திரும்ப நீங்க நினைவில் கோவில் வழிபாடுகள், பொதுவான நாளில் நடக்கிற பலன்கள், இதுக்கெல்லாம் வந்து பாக்கியம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுறதை மாத்தணும்னா அது திருக்கணிதம் தான்.
கண்டிப்பாங்க.
அது எந்த அளவு அவங்களுக்கு நன்மை செய்யுங்கிற அவங்க ஜாதகத்தோட திசாபுத்திக்கு தகுந்தபடி ஏற்றம் இருக்கும், ஏற்றம் குறைவா இருக்கும், அதிகமா இருக்கும். அது அவங்க ஜாதகம் தான் பேசும். இது ஒரு பொது பலன் தான். கோச்சாரத்துல சனி மாறுதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உலகம் பூராத்துக்கு ஒரு பலன். இங்கே சனி பயிற்சினா மியான்மரையும் தாய்லாந்தையும் ஏன் தாக்குது? இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். 21 செப்டம்பர் 1995 இதே கும்பமேளத்துக்கு சனி சஞ்சாரம் வாங்கும் போது தான் விநாயகர் பால் குடிச்சார்னு ஒரு செய்தி வந்தது. உலகம் பூரா விநாயகர் பால் குடிச்சார்னு ஒரு செய்தி வந்த போது உலகம் பூரா பார்த்தாங்க. அது யாராலையும் அதை கண்டுபிடிக்கவே முடியல. இன்ன வரைக்கும் அதுக்கு விளக்கு தெரியல. அப்ப இயற்கை இருக்குது, இயற்கைக்குள்ளதான் நாம இருக்கிறோம், இயற்கை கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம், அந்த பஞ்சபூத சக்திக்குள்ளதான் இருக்கிறோம் நம்ம. அதனால இப்ப சனி பகவான் போற ஜலராசிக்கு போறாரு. அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். தண்ணினால, மின்சாரத்தினால, கட்டணங்கள்னால, வாஸ்துனால, காசு இருக்குதுன்னு இஷ்டம் போல கட்டணம் கட்டிட்டீங்கன்னா பாதிக்கும். அங்க வாஸ்து ஜோதிடத்துல நாள் பார்த்து செய்யணும். அப்ப நம்ம செய்யற ஒரு காரியம், இப்ப நான் எல்லாருக்கும் என்ன சொல்லி சரி பேச, நீங்க ஒரு செயல் செய்யும் போது செயல் செய்கிற நட்சத்திரம் பலமா இருக்குதா, அந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய தொடர்புல இருக்குது பார்த்து செஞ்சீங்கன்னா பாதிக்க மாட்டீங்க. அப்ப நீங்க திருநள்ளாறுல தான் சனி பகவான் இருக்காரா, அது ஒரு விழா எடுக்கிறாங்க சனி பகவானுக்கு. அந்த இடத்துக்கிட்ட சனி வரும்போது, கிரக பயிற்சி வரும்போது அந்த இயற்கை காட்டுது. அதனால நீங்க திரும்ப திரும்ப நம்ம சொல்ற இந்த வருடம் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 இரவு 9:44 சனி பகவான் திருக்கணிதப்படி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுறார்.
அந்த வீட்டில் 2.5 வருஷம் இருக்கிறார். நீங்க பாருங்க, அடுத்த வருஷம் தான் சனி மாறுறாருன்னா இந்த வருஷம் நடக்கிற செயல்களை பாருங்க. இந்த வருஷத்துல நடக்கிற செயல்களை பார்த்தீங்கன்னா சனி மாறிட்டாரு. விழாதான் அப்புறம் எடுக்கிறாங்க. ஒரு பொண்ணு கர்ப்பவதியா இருக்குது, கட்டி சோறு கட்டி போடுறாங்க, பேர் வைக்கிற எப்ப வைக்கிறாங்க? குழந்தை பிறந்தா தானே வைக்க முடியும். அப்ப இது கட்டி சோறு கட்டி போட்டா போதுமா? குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறந்தாதான் பேர் வைக்கிறோம். இந்த விழாவை முன்னாடி சேர்ந்து பின்னாடி வர்ற நன்மைக்காக அவங்க சொன்னது நடந்த பிறகு திருநள்ளாறுல ஒரு விழா நடத்துறாங்க. அதை பத்தி நம்ம ஒன்றும், அது கோயில் விழா, எங்க வேணாலும் எல்லா கோவில்கள்லையும் விழா நடத்தலாம், தப்பு இல்லை. அதனால திருக்கணிதம் தான் ஜோதிட பலன் சொல்வதற்கு வாக்கியம் தான் ஆலய வழிபாட்டிற்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்லல, இப்ப முன்னோர்கள் அவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்கு.
யாகத்திலையும் ஹோமத்திலையும் கலந்து கொண்டதுல எங்களுக்கும் சந்தோஷம். இந்த ஹோமத்தின் மூலம் உலக மக்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நன்மை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம்.
இந்த செய்தியை பார்க்கிற எல்லாருக்கும் அம்மா வாராகியை சனி பகவானுடைய அஸ்வாருடைய இதை பார்க்கிற எல்லாருக்குமே சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. IBC Bakthi சேனலுக்கு நாம் நன்றி சொல்லிக்கிறோம்.